அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தியோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
லசந்தவின் மகள் அனுப்பிய கடிதத்துக்கு பிரதமர் பாராளுமன்றத்தில் பதில். நிர்ணய விலையின் கீழ் கொள்வனவு செய்யப்பட்ட நெல்லை அரிசியாக்கி அரசாங்கம் குறைந்த விலைக்கு விற்பனை செய்யும். அமைச்சர் நாமல் பாராளுமன்றத்தில் உறுதி. அரசு நிறுவனங்களுக்கான கொடுப்பனவுகளை ஆன்லைன் ஊடாக மேற்கொள்ளும் கவ்பே திட்டம் இன்று முதல் அறிமுகம். கொழும்பு கிறிஸ் கட்டடத்தில் பரவிய தீ தொடர்பில் போலீஸ் விசாரணை ஆரம்பம். சப்புகஸ்கந்தைக்கு மற்றொரு எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம். ஜனாதிபதி நிதிய சேவையினை இன்று முதல் பிரதேச செயலகங்களூடாக வழங்க நடவடிக்கை. நிலவின் மேற்பரப்பில் உள்ள மண்ணை பூமிக்கு கொண்டு வந்து ஆய்வு செய்ய இஸ்ரோ திட்டம்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். நிர்ணய விலையின் கீழ் கொள்வனவு செய்யப்பட்ட நெல்லை அரிசியாக்கி அரசாங்கம் குறைந்த விலைக்கு விற்பனை செய்யும் என விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை கூறினார்.
விவசாயிகளுக்கு தேவையான நிர்ணய விலை இன்னும் பெற்றுக் கொடுக்கப்படவில்லை. 154 ரூபாய் தொடர்பில் இதற்கு முன்னர் நீங்கள் கருத்து தெரிவித்தீர்கள். உங்களது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தாலும் 120 ரூபாவிற்கு நாட்டரிசியும் 125 ரூபாவிற்கு சம்பா அரிசியும் 132 ரூபாய் கீரி சம்பாவிற்கும் விலையை நிர்ணயித்துள்ளீர்கள். அடுத்த முறை அரிசி தட்டுப்பாடு ஏற்படாது எனவும் போதிய அளவு அரிசி கையிருப்பில் உள்ளதாகவும் நாட்டின் மீண்டும் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படாது எனவும் கூறினீர்கள். அவ்வாறாயின் 100க்கு 1 வீதத்தை பெற்றா நீங்கள் அந்த வாக்குறுதியை வழங்கினீர்கள்.
තව ඉස්සරහට අවශ්‍යතාවය අනුව මුදල් වෙන්
எதிர்காலத்தில் தேவைக்கேற்ப நிதியை விடுவித்துக் கொள்ள உள்ளோம். நிதியை விடுவிப்பதற்கு திரைசேரியும் இணக்கம் தெரிவித்துள்ளது. உரத்துக்கு விதிக்கப்பட்ட தடையினால் விளைச்சல் பாரிய அளவில் குறைவடைந்தது. விவசாயிகள் விவசாயத்தை கைவிட்டனர். அதற்கமையவே விவசாயிகளுக்கு 154 ரூபாய் உற்பத்தி செலவுக்கு செல்வதாக நாம் கூறினோம். அதுவே எமது போராட்ட வாசகமாகவும் அமைந்திருந்தது. 100க்கு 3 வீதத்தை அதிகரித்து விவசாயிக்கு விலையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது எமது கோரிக்கையாகவும் அமைந்திருந்தது. அதற்கமைய வரலாற்றில் முதல் தடவையாக விவசாயிகளின் கோரிக்கைக்கு புத்துயிர் அளித்துள்ளோம். அதற்கமைய அரசாங்கம் ஏற்கனவே அறிவித்துள்ளதன் பிரகாரம் சிவப்பு நெல் கிலோ ஒன்றின் விலை உற்பத்தி செலவு 76 ரூபாவாகும். வெள்ளை நாட்டரிசியின் பெறுமதி உற்பத்தி செலவு 91 ரூபாவாகும். நாம் ஒரு விவசாயிக்கு ஒரு ஏக்கருக்கு 25,000 ரூபாய் நிவாரணத்தை வழங்கியுள்ளோம். உரத்தையும் இலவசமாக வழங்கியுள்ளோம். விவசாயிகளின் இடர்களை கருத்தில் கொண்டே விலையை நாம் அறிவித்துள்ளோம். கட்டாயமாக பெற்றுக் கொடுப்போம். அறிவிக்கப்பட்டுள்ள விலைக்கு விவசாயிடமிருந்து நெல்லை கட்டாயமாக கொள்வனவு செய்வோம். அதனை விடவும் குறைந்த விலைக்கு அரிசியும் அரசாங்கம் விநியோகிக்கும் என்பதை நாட்டு மக்களுக்கு அறிவிக்கிறேன்.
මේ වෙලාවේ රටේ ජනතාවට අපි නිවේදනය කරනවා.
எதிர்வரும் பெரும்போகத்தில் சோள அறுவடையில் நாட்டை தன்னிறைவு அடையச் செய்வதற்கான விசேட வேலை திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருவதாக விவசாய மற்றும் கால்நடை அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கமைய 20,000 ஹெக்டேயர் நிலப்பரப்பில் சோள பயிற்சிகையை முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சோள அறுவடையை கொள்வனவு செய்வதாகவும் அரசாங்கம் தலையீடு செய்வதாகவும் விவசாய அமைச்சர் நாமல் கருணாரத்ன குறிப்பிட்டார். கொலை செய்யப்பட்ட சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் மகள் அஹிம்சா விக்ரமதுங்க தனக்கு அனுப்பிய கடிதம் தொடர்பில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய சபையில் இன்று கருத்து தெரிவித்தார்.
You, Honorable Deputy Speaker. Yes, Honorable Member, I have received the letter and I am planning to respond to that letter to Ms.
கௌரவ பிரதி சபாநாயகரே, ஆம், கடிதம் எனக்கு கிடைத்தது. அவர் எனக்கு தனிப்பட்ட முறையில் அந்த கடிதத்தை அனுப்பியமையினால் தனிப்பட்ட ரீதியில் நானும் அந்த கடிதத்துக்கு பதிலளிக்க எதிர்பார்க்கின்றேன்.
Wickrematunge personally, since she has sent it to me. Our government's position on this case is very clear.
எமது கொள்கை மிகவும் தெளிவானது. Lasantha விக்ரமதுங்கவின் கொலை தொடர்பான எமது கடந்த கால கொள்கையும் எதிர்கால கொள்கையும் ஒன்றே என இந்த சபையில் கோருகின்றேன்.
We intend to seek justice for the murder of Lasantha Wickrematunge. That has been our position in the past and that continues to be our position currently as well.
அஹிம்சாவின் வேதனையை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். அவரது நிலைமையையும் நான் அறிவேன். அவருக்காக நாம் நீதியை பெற்றுக் கொடுப்போம் என்பதையே அவருக்கு உறுதிப்படுத்த வேண்டியிருந்தது.
I well understand Ahimsa's concerns and the agony she must be feeling right now.
சரியான நடைமுறையை கையாண்டு அவரது தந்தைக்காக எம்மால் முடிந்த அத்தனை முயற்சிகளையும் செய்வோம்.
But I want to assure her, and I will assure her, that we will do everything in our power to make sure that justice is delivered on this matter.
சட்டமாதிபர் திணைக்களம் ஒரு சுயாதீனமான நிறுவனமாகும். எனினும் நீதி சரியான முறையில் வழங்கப்பட வேண்டும். அதுவே எமது அரசாங்கத்தின் கொள்கை.
With regard to as you know, we are doing our very best to follow due process, to give the Attorney General's office that independence, but justice has to be served.
அதுவே எமது அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு. சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் ஜனாதிபதி அது தொடர்பில் விரிவாக கலந்துரையாடியுள்ளார். சரியான நடவடிக்கையை நாம் எடுப்போம். ஆதாரங்கள் குறைவாக காணப்படுமாயின் அது தொடர்பில் மீண்டும் விசாரணை நடத்துவோம்.
That is also the responsibility of our government to ensure that justice is served.
இதற்காக பெருந்திரளானோர் ஒன்றிணைந்துள்ளதை நான் அறிவேன்.
And we have had extensive discussions.
தேவை ஏற்படின் புதிதாக நாம் வழக்கும் தாக்கல் செய்வோம்.
The President met
நியாயத்தை பெற்றுக் கொடுப்போம். அஹிம்சாவின் வேதனை எமக்கு தெரியும்.
with those involved to try and see what can be done. If necessary, we will refile.
And I think the response,
இது தொடர்பில் உங்களது அர்ப்பணிப்பை நாம் நம்புகிறோம். எனினும் அஹிம்சா சட்டமாதிபரை பதவி நீக்குவது தொடர்பில் கடிதத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார். அது மிகவும் முக்கியமான கோரிக்கை. அது தொடர்பில் அரசாங்கம் எடுக்க உள்ள தீர்மானமும் அத்தனை பிரபலமானதாக அமைய வேண்டும். உண்மையில் இந்த சம்பவம் ஒரு மைல்கல்லாகும். லசந்த விக்ரமதுங்க நாட்டுக்கு ஆற்றிய சேவைக்காக இதற்கு உடனடியாக பதிலளிக்குமாறு நான் கோரிக்கை விடுக்கிறேன்.
respect that he did, and even across ethnic lines. So I think it is extremely encouraging with regards to what you said, and I sincerely hope that you take those steps very, very, very urgently.
Yes, Honorable Gajendra Ponnambalam, can we keep that very brief? We have to economize on time.
This is extremely important. මේක හරිම වැදගත් කාරණයක්.
இது மிகவும் முக்கியமான விடயம். நீதியை எதிர்பார்த்துள்ள அனைத்து மக்களும் இதற்காக காத்திருக்கின்றனர். எமது அரசாங்கத்தில் நீதி பெற்றுக் கொடுக்கப்படும் என எதிர்பார்த்துள்ள மக்களுக்கு தற்போது நடைபெறும் விடயங்கள் கடினமானதாக அமைந்திருக்கும். எனவே ஒரு நாள் இது தொடர்பில் விவாதிப்பதற்கும் நாம் தயாராக இருக்கின்றோம் என்பதை நினைவுபடுத்துகின்றேன். இந்த சம்பவம் தொடர்பில் மிகவும் கவனமாக ஆராய்ந்து வருகின்றோம். சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு அரசியல் ரீதியாக அழுத்தம் விடுக்காமல், எனினும் அரசாங்கம் என்ற ரீதியில் நீதியை பெற்றுக் கொடுப்பதற்காகவும் கடமையாற்றி வருகிறோம் என்பதை நினைவுபடுத்தி சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
Thank you for the time, your Deputy Speaker.
அரசு நிறுவனங்களுக்காக கொடுப்பனவுகளை ஆன்லைன் மூலமாக மேற்கொள்ளக்கூடிய கௌபே வசதி இன்று முதல் நாட்டு மக்களுக்கு அறிமுகம் செய்யப்படவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இதன் அங்குரார்ப்பண நிகழ்வு இடம்பெறவுள்ளது. முதலாம் கட்டத்தில் இந்த கட்டமைப்பினூடாக 16 அரசு நிறுவனங்களுக்கான கொடுப்பனவுகளை ஆன்லைன் மூலமாக மேற்கொள்ள முடியும் என இலங்கை தகவல் தொழில்நுட்ப முகவரகம் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பான வினைத்திறனான டிஜிட்டல் முறை மூலம் தடையின்றி கொடுக்கல் வாங்கலை செய்யக்கூடியவாறு இந்த திட்டத்தினூடாக அரசு நிறுவனங்களுக்கான கொடுக்கல் வாங்கல்களை சீரமைத்து நவீனமயப்படுத்த எதிர்பார்க்கப்படுகின்றது. டிஜிட்டல் கொடுப்பனவை ஊக்குவிப்பதன் மூலம் மக்களுக்கு வசதியான நம்பகரமான சேவையை வழங்க முடியும் என அரசாங்கம் நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. 2025 வரவு செலவு திட்டத்தை முன்வைத்தல் உள்ளிட்ட விடயங்களிலேயே சர்வதேச நாணய நிதியத்தின் அடுத்த கடன் வசதியை பெற்றுக் கொள்வதற்கான நிறைவேற்றுக் குழுவின் அனுமதியை பெறுவது தங்கியுள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் தொடர்பாடல் திணைக்களத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது நியூஸ் ஃபர்ஸ்டின் சுல்பிக் ஃபர்சான் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே சர்வதேச நாணய நிதியம் இதனை கூறியது.
So Zulfiq, let's go to you.
Thank you for taking my question.
அடுத்த தவணை கடன் வசதிக்கான அனுமதி எப்போது கிடைக்கும்? ஏதேனும் தாமதம் ஏற்பட்டால் அதற்கான காரணம் எதுவாக அமையும்? இலங்கை அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட வேண்டிய விடயங்கள் இருக்கின்றனவா? வரவு செலவு திட்டம் இன்னும் சில வாரங்களில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இலங்கை இப்போதும் சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டங்களை பின்பற்றி வருவதால் இந்த வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்கு சர்வதேச நாணய நிதியம் ஏதேனும் பங்களிப்பை வழங்கியுள்ளதா?
In a few weeks, has the IMF given any input on preparing this budget given?
So on Sri Lanka, on November 23rd, IMF staff
இலங்கை கடந்த நவம்பர் மாதம் 23ஆம் தேதி சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாவது மீளாய்வு தொடர்பான அதிகாரிகள் மட்ட இணக்கப்பாட்டை எட்டியது. சர்வதேச நாணய நிதியத்தின் அதிகாரிகளுடனும் இலங்கை அதிகாரிகளுடனும் இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டது. சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்றுக் குழுவின் அனுமதி வழங்கப்பட்ட பின்னர் இலங்கைக்கு $333 மில்லியன் நிதி வசதியை பெற்றுக்கொள்ள முடியும். எதிர்வரும் வாரங்களில் கூட்டம் நடைபெறவுள்ளது. இலங்கை தற்போது எதிர்பார்த்த மறுசீரமைப்புகளை மேற்கொண்டு வருகின்றது என நான் இங்கு கூற விரும்புகின்றேன். 2024ஆம் ஆண்டின் 4ஆம் 3ஆம் காலாண்டில் பொருளாதாரம் 5.5 வீதத்தால் விரிவாக்கம் பெற்றுள்ளது. நான்காம் காலாண்டில் பணவீக்கம் இலக்கினை விட குறைவாக காணப்பட்டது. 2024இல் அந்நிய செலாவணி $6.1 பில்லியன் வரை அதிகரித்தது. வரவு செலவு திட்டம் தொடர்பான கேள்வி தொடர்பில் என்னால் கூற முடிந்தது யாதெனில், நவம்பரில் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட அதிகாரிகள் மட்ட இணக்கப்பாடானது நிறைவேற்றுக் குழுவில் சமர்ப்பிக்கப்பட்டு நிறைவேற்றுக் குழுவின் அனுமதிக்கு உட்படுத்தப்படும். எனினும் அது சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்தின் கீழுள்ள நடைமுறைகளுக்கு உட்படுவதுடன் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்தல் உள்ளிட்ட விடயங்களும் இதில் தங்கியுள்ளன.
budget that is consistent with parameters identified under the
புறக்கோட்டையில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் கிரிஷ் கட்டட நேற்றிரவு தீப்பரவலால் ஏற்பட்டுள்ளது. குறித்த தீப்பரவல் தற்போது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த தீப்பரவல் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். கட்டடத்தின் 34 மற்றும் 35வது மாடியில் தீ பரவியதாக கொழும்பு தீயணைக்கும் சேவை திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த தளங்களில் வைக்கப்பட்டிருந்த மரப்பலகைகளில் தீப்பிடித்துள்ளது. தீயை கட்டுப்படுத்துவதற்காக 8 தீயணைப்பு வாகனங்கள் ஈடுபடுத்தப்பட்டதாக தீயணைப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. தீப்பரவல் ஏற்பட்டமைக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை. இது தொடர்பிலான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஜனாதிபதி நிதியத்தின் சேவைகளை இன்று முதல் பிரதேச செயலாளர் அலுவலகங்களூடாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு மிகவும் பயனுள்ள சேவையை வழங்கும் நோக்கில் இந்த திட்டம் செயற்படுத்தப்படுகின்றது. இதற்கமைய நாடளாவிய ரீதியில் உள்ள 341 பிரதேச செயலாளர் அலுவலகங்களில் நிறுவப்பட்டுள்ள துணை அலுவலகங்கள் மூலம் ஜனாதிபதி நிதியத்தின் சேவைகள் வழங்கப்படும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதன் முன்னோடி திட்டம் அண்மையில் தெரிவு செய்யப்பட்ட 5 பிரதேச செயலகங்களில் செயற்படுத்தப்பட்டது. மன்னார் துறைமுகத்தை நிர்மாணிப்பதற்கான விலை மனு கோரப்பட்டுள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. மன்னார் துறைமுகத்தை நிர்மாணிப்பதற்கான விலைமனு கோரப்பட்டுள்ளமையின் கீழ் மன்னார் துறைமுகத்தின் முனையம் நிர்மாணிக்கப்பட உள்ளதாக பிரதி அமைச்சர் ருவான் கொடித்துவக்கு குறிப்பிட்டுள்ளார். இதற்கு இணையாக மன்னாருக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையிலான பயணிகள் கப்பல் சேவையை விரைவில் ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு இலங்கை நிறுவனம் ஒன்று முன்வந்துள்ளதாக பிரதி அமைச்சர் தெரிவித்தார். சபுகஸ்கந்த எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையத்தின் கொள்ளளவு திறனை அதிகரிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. சபுகஸ்கந்த எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையத்தில் புதிய சுத்திகரிப்பு கட்டமைப்பு நிர்மாணிக்கப்பட உள்ளதாக அமைச்சர் குமார ஜெயக்கொடி குறிப்பிட்டார். இதனூடாக நாளாந்தம் 1,20,000 பீப்பாய்கள் எரிபொருளை சுத்திகரிக்க முடியும் எனவும் அவர் கூறினார். சப்புகஸ்கந்த எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையத்தினூடாக நாளாந்தம் 40,000 பீப்பாய்கள் எரிபொருள் தற்போது சுத்திகரிக்கப்படுவதாக அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். புதிய சுத்திகரிப்பு கட்டமைப்பை நிர்மாணிப்பதற்காக தற்போது அமைச்சரவையின் அனுமதி கோரப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். யாழ்ப்பாணம் வாதரவத்தை பெரிய பொக்கணையில் பாரம்பரிய முறையில் நெல் அறுவடை நேற்று இடம்பெற்றது.
யாழ்ப்பாணம் வாதரவத்தை பெரிய பொக்கணையில் பாரம்பரிய முறைப்படி அரிவாள் மூலம் கதிர்கள் நேற்று அறுத்தெடுக்கப்பட்டன. கற்பூரமேற்றி அரிவாள் பூஜை செய்து கதிரை அறுப்பதற்கான வேலை ஆரம்பிக்கப்பட்டது. இயந்திரம் மூலம் வெட்டப்படுகின்ற நெற்கதிர்களால் மாடுகளுக்கு தேவையான வைக்கோல் சேதமடைவதுடன் அதிகளவான நெல் சேதமடைவதாலும் ஆரம்பகால முறையை தாம் பின்பற்றி வருவதாக நெற்செய்கையாளர்கள் தெரிவிக்கின்றனர். அம்பாறை மாவட்ட நாவிதன்வெளி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட சவளக்கடை கமலச்சேவை நெற்களஞ்சிய சாலை சேதமடைந்துள்ளதால் தாங்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருவதாக அப்பகுதி விவசாயிகள் கவலை வெளியிடுகின்றனர். அம்பாறை நாவிதன்வெளி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட சாவளக்கடை கமநலச்சேவை நெற்களஞ்சிய சாலையினை யானைகள் சேதமாக்கியுள்ளன. நெற்களஞ்சிய சாலை சேதமடைந்துள்ளமையினால் தற்போது அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் தாங்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே குறித்த களஞ்சிய சாலையினை விரைவில் புனரமைப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர். சவழக்கடை கமநல சேவை நெற்களஞ்சிய சாலையினை சுற்றி யானை வேலியினை நிர்மாணிக்குமாறும் விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இவ்வாறான இடங்கள் உரிய வகையில் புனருத்தாரணம் செய்யப்பட்டு அரசாங்கத்தின் நெற் கொள்வனவு செய்யப்படும் போது அது விவசாயிகளுக்கு மிக உதவியாக இருக்கும். அத்தோடு உரிய வகையில் இது புனருத்தாரணம் செய்யப்பட வேண்டும்.
மிக விரைவில் இந்த கிளீன் sri Lanka திட்டத்தினூடாக இந்த நெற்களஞ்சிய சாலையை புனர் நிர்ணயம் செய்யப்பட்டு மீண்டும் மக்கள் பாவனைக்கு உட்படுத்தி தர வேண்டும் என்று நான் மிக வினயமாக இந்த அரசாங்கத்தில் நம்பிக்கை வைத்தவனாக இந்த அரசாங்கத்தை நிர்ணயித்து தரும் இந்த சக்தியின் ஊடாக இந்த நிகழ்வு காண்பிக்கப்பட்டு இதுக்குரிய அதிகாரிகளுக்கு தக்க நடவடிக்கை எடுப்பார்கள் என்று பூர்ணமாக நம்புகிறேன்.
அஹலியகொட அல் அக்ஸா பாடசாலை மாணவர் குழாமுக்கு ஊடகம் தொடர்பிலான புதிய அனுபவங்களை பெறும் வாய்ப்பு நேற்று கிட்டியது.
For future leaders.
Al Aqsa பாடசாலையின் வெகுசன ஊடக பாடத்தை கற்கும் மாணவர்கள் தெப்பானம ஸ்டூடியோ வளாகத்துக்கு நேற்று காலை வருகை தந்தனர். குறித்த மாணவர் குழாம் தெப்பானம ஸ்டூடியோ வளாகத்தின் வானொலி செயற்பாடுகள், பிரதான கட்டுப்பாட்டு அறையின் செயற்பாடுகள் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இதன்போது அறிந்து கொண்டனர்.
For future leaders.
நிலவின் மேற்பரப்பில் உள்ள மண்ணை பூமிக்கு கொண்டு வந்து ஆய்வு செய்ய இஸ்ரோ திட்டமிட்டுள்ளது. நிலவின் மேற்பரப்பில் உள்ள மண்ணை பூமிக்கு கொண்டு வந்து ஆய்வு செய்வதற்காக எதிர்வரும் 2027ஆம் ஆண்டு சந்திரயான் 4 விண்கலத்தை அனுப்புவதற்கு இஸ்ரோ தீர்மானித்துள்ளது. சந்திரயான் 4 விண்கலம் LVM3 rocket மூலம் அனுப்பப்பட உள்ளதாக மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு ககன்யா திட்டத்துக்கு இந்தியாவும் தயாராகி வருகின்றது. இந்த திட்டத்தினூடாக இந்திய வீரர்கள் விண்கலம் மூலம் புவி சுற்றுவட்ட பாதைக்கு அழைத்து செல்லப்பட்டு மீண்டும் பூமிக்கு அழைத்து வரப்பட உள்ளனர். அதற்கு முன்னர் ககன்யா திட்டத்தின் ஆளில்லா விண்கலத்தில் வயோமித்ரா ரோபோ அனுப்பப்பட்டு பரிசோதிக்கப்பட உள்ளது. இந்த ஆளில்லா விண்கலம் இந்த ஆண்டில் ஏவப்படும் என மத்திய அறிவியல் மற்றும் இந்திய தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். இதுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி நிறைவடைகின்றது. வணக்கம்.